கடையநல்லூர் நம்ம சேனை தலைவர்கள் அதை நடத்தினாங்க, அம்பாசமுத்திரம் நடத்தினாங்க, அதுபோல் சிவகாசி மாநாடு, அதுபோல் 77 மாநாடுகள், சங்கரன் கோயில் மாநாடு, சங்கரன் கோயில் மாநாட்டில் ஒரு தொகுதி மாநாடு, அதெல்லாம் 70,000 பேர் உட்காந்தாங்க, அலை மாதிரி இருந்தது மக்கள் வெள்ளம். அப்படிப்பட்ட மாநாடு சென்னை மாநாடு இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தது. ஆனால் ஒரு அரசியல் சூழ்நிலையால், அரசியல் செல்வந்தர்களால் அந்த வாய்ப்பை, மிகப்பெரிய வாய்ப்பை நாம் இழந்து விட்டோம். ஐசரி அவர்கள் அதுதான் சுட்டிக்காட்டி சொன்னார்கள். அன்று நாம் யாரை நினைக்கிறோமோ அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும். ஆனால் அந்த சூழ்நிலை அன்றைய தினம் தவறிவிட்டது. பரவாயில்லை, 26 வருடம் போராடி ஒரு புதிய நீதி கட்சி என்னால் துவங்கப்படவில்லை. வெளிப்படையாக எல்லா தலைவரும் இருக்கீங்க சொல்கிறார். அகில இந்திய துளு வேளாளர் மாநாட்டில் நான், கூப்பா பழனியப்பன் முன்னாள் எம்எல்ஏ, ஐசரி கணேஷ் 3 பேரும் காஞ்சிபுரம் மாநாட்டுக்கு போயிருந்தோம், சிறப்பு விருந்தினராக தான். அங்கே எல்லா சாதிக்கும் சமுதாயத்துக்கும் அரசியல் கட்சி இருக்குது, இவ்வளோ பெரிய வெள்ளாளர் கூட்டத்துக்கு ஒரு அரசியல் கட்சி வேணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு அதை ஏ சண்முகம் நடத்தணும், பொதுச் செயலாளர்களாக கூப்பா பழனியப்பனும் நம்முடைய ஐசரி கணேசனும் இருந்து வழி நடத்தணும்னு சொன்னாங்க. முதல் மாநாடு குடியாத்தம், தொடர்ந்து சென்னை மாநாடு. ஆகவே ஒரு நம்முடைய சமுதாயத்தால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி புதிய நீதி கட்சியை தவிர அது நாங்கள் நினைத்து அது ஆரம்பிக்கவில்லை. அதைத்தான் நம்முடைய தளபதி ஹரி அவர்கள் சொன்னார்கள், புதிய நீதி கட்சியை வலுப்படுத்துங்கள், அதில் 10 சீட்டு வாங்கி 10 எம்எல்ஏ போகணும். அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்.